Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வெறும் 1000 ரூபாய் முதலீட்டில் செய்யக்கூடிய ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு. இந்த தொழிலுக்கு நீங்கள் வந்து 1000 ரூபாய் முதலீடு பண்ணாலே போதுமானது. இதுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து டெய்லி உற்பத்தி பண்ணிகிட்டு இருந்தால் டெய்லியே வந்து உங்களுக்கு வருமானம் பார்த்துட்டே இருக்கலாம். என்ன தொழில் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் அது என்ன தொழில்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் வந்து கஸ்தூரி மேத்தி தயாரிக்கும் தொழில். இந்த கஸ்தூரி மேத்தியை நீங்கள் தயார் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணலாம். இதை வந்து எதுலேருந்து தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெந்தயத்துலேருந்து வந்து இதை தயாரித்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வெந்தயக்கீரை இதை வந்து வெந்தயக்கீரை நீங்கள் வாங்கி அதை நல்லா வந்து காய வச்சிங்கன்னா அது வந்து கஸ்தூரி மேதி ஆகிடும். இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த உணவு சமைக்கிறதுக்கு, உணவு ரெஸ்டாரண்ட்டில், வீட்டு தேவைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த கஸ்தூரி மேந்தியை வந்து சமைக்கும்போது யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப டிமாண்ட் உள்ள ஒரு பொருளாக இருக்குது. உங்கள் வீட்டில் மாடியில் இடம் இருந்தாலோ அல்லது வந்து ஒரு தோட்டம் மாதிரி எங்கேயாவது இருந்தாலோ நீங்கள் இந்த வெந்தயத்தில் வந்து மண்ணில் போட்டிங்கன்னா வந்து அது வெந்தயக்கீரையாக வரும். அந்த வெந்தயக்கீரை நீங்கள் காய வச்சிங்கன்னா கஸ்தூரி மேந்தி ஆகிடும். அப்படி உங்கள் வீட்டில் இடம் இல்லைன்னா நீங்கள் வந்து மார்க்கெட்டில் கூட இந்த வந்து வெந்தயக்கீரை விற்கிது. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி காய வச்சிங்கன்னா வந்து அது கஸ்தூரி மேந்தியாக உருமாறிவிடும். ஸோ ஒரு 1000 ரூபா முதலீடு இருந்தாலே இந்த தொழில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், மிஷின் இல்லாமல். அதே நேரத்தில் வந்து மிஷின்லாம் இருக்குது. இந்த ட்ரை பண்ணுறதுக்கெலாம் மிஷின்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வாங்குறதுனா 25,000 ரூபா 30,000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வருது. அந்த அளவுக்கு ஆரம்பத்தில் நீங்கள் வந்து முதலீடு பண்ணாமல் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 1000 ரூபா முதலீட்டில் வெந்தய கீரையை வாங்கி அதை நீங்கள் காய வச்சு இந்த கஸ்தூரி மேந்தி தொழிலை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். என்ன ஒரு மிஷினில் ப்ளஸ் பாயிண்ட்னா, நீங்கள் மிஷின் வாங்கி ட்ரை பண்ணிங்கன்னா வந்து சீக்கிரம் வந்து அது ட்ரை ஆகிடும். நிறைய வந்து நம்ம வந்து உற்பத்தி அதிகமாக பண்ணலாம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து வெயிலில் வச்சு காய வைக்கும்போது உங்களுக்கு வந்து குறைவாக தான் உற்பத்தி பண்ண முடியும். ஸ்டார்டிங் டைமில் நீங்கள் வந்து வெயிலில் வச்சு காய வச்சு இது பண்ணிக்கலாம். உங்கள் பிஸ்னஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுச்சுன்னா அதுக்கு பிறகு நீங்கள் மிஷின் வாங்கி செய்யலாம். இது ஒரு ஃபுட்டு சம்மந்தப்பட்ட தொழில் என்பதின் காரணமாக உங்களுக்கு வந்து என்னென்ன லைசன்ஸ் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா இந்த FSSAI certificate தேவைப்படும் உங்களுக்கு. அதே நேரத்தில் இந்த MSME certificate தேவைப்படும் உங்களுக்கு. நீங்கள் ஆன்லைனில் செய்கிறதுனா GST number தேவைப்படும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஃபுட்டு சம்மந்தப்பட்ட தொழிலுக்கு தேவைப்படக்கூடிய லைசன்ஸாக இருக்குது. இது நீங்கள் வந்து பேக் பண்ணுறது இந்த பேக்கிங் கவரு, பேக்கிங் பவுச்சு, இந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த கவரில் நீங்கள் பேக்கிங் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோன் நம்பரை போட்டு விட்டிங்கன்னா போதும், கஸ்டமர் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இதனுடைய ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருது ரேட்டு. ஒரு 25 கிராம் வந்து 20 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க.
இதை வந்து எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த ஹோட்டல்ஸில் சேல்ஸ் பண்ணலாம், மளிகை கடை, அப்புறம் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் சேல்ஸ் பண்ணலாம், அப்புறம் சூப்பர் மார்க்கெட்டில், இப்படி எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து இதை சேல்ஸ் பண்ணலாம். ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறதுனா கண்டிப்பாக ஜிஎஸ்டி நம்பர் தேவைப்படும். ஜிஎஸ்டி நம்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பு. இந்த மாதிரிலாம் தொழில் இருக்குதுன்னு சொல்வதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி நாலு தெரிஞ்சுக்கிட்டு நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழிலை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.